தெரிஞ்சுக்கலாம். இது பிள்ளை குட்டி
நீ தெரிஞ்சு என்ன பண்ண போற? புள்ள விட்டு, ஏய் அவருக்கு புள்ள இருக்கா இல்லையா உனக்கு என்னத்துக்கு தேவைன்னு கேக்குறேன்.
ஒரு சந்தேகத்துக்கு பிள்ளை நல்லா இருக்கியாமா என்னமான்னு ஒரு வார்த்தை கேட்கறது இல்லையா?
நீங்க யாருங்க, என்ன வேணும், எதுக்கு வேணும், எதுக்குங்க வந்தீங்க, என்னத்துக்கு என்னைய புடிச்சுக்கிட்டு யோசனை கேட்கிறான்னு வந்திருக்கீங்க?
நான் உன்னைய பிடிச்சிக்கிட்டு நான் என்ன கும்மியா அடிக்க முடியும்?
ஏன் அப்ப யாரைய கூட்டிட்டு போய் என்ன பண்ணுவீங்க?
உன்னைய கூட்டிட்டு போய் குல்பஸ் ஓட்டாங்களாம். நான் டிராபிக் போலீஸுமா, நான்
யாரு நீங்க? என்ன போலீஸ்? Traffic police.
traffic police மாதிரி வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
நீங்க டிராபிக் போலீஸ். இங்க இருக்க டிராபிக்லாம் கிளியர் பண்ணுங்க.
இப்ப கிளியர் பண்ணா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடுவேன். நம்ம உட்காந்துட்டு அப்புறம் நம்ம இடத்துல பாடிட்டு கிடக்க வேண்டியது.
சரி சரி, இங்க இருக்கிறத விட போறவங்க இது இங்க இருங்க இருங்க.
நீ யாருமா முதல்ல?
நான் யாரு, குளம் ஏரியெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
சரி, இது என்னது?
இது என்னது? அது என்னது?
இது என்னது?
அது என்னது?
அது என்னதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்புறம் திரும்ப என்னது என்னதுன்னு கேட்டா நான்
உங்களுக்கு சரியா புரியலன்னு நினைக்கிறேன் நான் கேக்குறது.
நீங்க சரியா கேட்க தெரியலன்னு நான் நினைக்கிறேன்.
அது என்ன? அது இந்த இது
எது? இதுக்கு பேரு துணி, அதுக்கு கீழே துணி துணி.
துணி.
அவசரம் மாட்டி விட்டா நேத்துல மாட்டி விட்டு இல்லை. நான் ஏதாச்சும் கேட்டேன்னா என்னடா தம்பி அண்ணா இது பேசுல இருக்கு தலைவா சார்புல புதுசா டவுசரை ஓட்டுனா சட்டையை அவுக்குற. லைட் ஆஃப் பண்ண, லைட் ஆஃப் பண்ண நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு சட்டை பிடிக்கவே பிடிக்காதுங்க. எனக்கெல்லாம் சட்டை போட்டுதான் பிடிக்கவே பிடிக்காது.
அப்படியா? அவுத்து போட்டு வரணுமா?
அவுத்து போட்டுட்டு போ.
ஆமா. ஓடுது
ஏய்,
அதெல்லாம் நல்லா சிறப்பாக தான் ஓடிட்டு இருக்கு.
ஓடுதா? 4 பேர் எதுக்கு வச்சிருக்காங்க?
இவங்க 4 பேரும் இசை அமைப்பாளர்கள். என்னைய நாட்டியக்கார பொண்ணு ஆட்டத்துக்கு வச்சிருக்காங்க.
ஓ நீ நாட்டிய குண்டி பெண்.
நாட்டிய குட்டி, நாட்டிய குட்டி.
அதே நாட்டிய குண்டி. ஏதோ ஒண்ணுது குண்டி இருந்தா தானே ஆட்ட முடியும். அதனால நாட்டிய குண்டி.
ஏய், நாங்கெல்லாம் இல்லாட்டி ஆட்டுவோம்.
எனக்கு தெரியும்டா, நீ கடை வாங்கி கூட ஆட்டுவேன்னு.
என்னது கடை வாங்குற பழக்கம்லாம் நம்மள்ட்ட இல்லைங்க. நீங்க
இல்லையா? கொடுக்கறதே பழக்கம். இருக்கட்டும் இருக்கட்டும். நாட்டிய பிள்ளை எது வேலைகளை பாக்குறீங்களா?
ஆமாங்க. நானா
இல்ல பொழுதுக்கு ஆறுகளே கை கால் வலிச்சா என்ன பண்ணுவீங்கன்னு.
கைகால் வலிச்சா என்ன படுத்துருவேன்.
சரி, நல்லா செய்யுமா வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும்.
என்ன செய்வேன்? ஏய், என்ன செய்வேன்?
நீ யாருமா அந்த இடத்துல மூச்சு மோர்கிட்டே பாரு, என்னமோ உன் சட்டை கவராத மாதிரி பெரிய ஆளா.
ஏய் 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 ஏத்தனை என்ன வாடா போடான்ட்டு நான் கேக்குறேன். நீ சத்தியமா டிராபிக் போலீஸா? டிராபிக் போலீஸ் மூஞ்சிய பாருங்களே.
ஐயோ பயமா இருக்கு, ஐயோ பயமா இருக்கு.
இந்த மூஞ்சிய பார்த்தா மூணு மசூலோட வராது. கருமம் கருமம். உனக்கு யாராச்சும் இருக்கா? இவனை பார்த்தா யாராச்சும் டிராபிக் போலீஸ் சொல்லுவாங்களா? அதுவும் ஒன்னா என்ன அந்த காலத்துல ஒன்னா கிளாஸ் போற மாதிரி பட்டாப்பட்டி டவுசர் போட்டு வந்திருக்கேன்.
பாப்பா
பாப்பா ஓப்பன்ல கேட்க கூடாது, கடுப்பு எனக்கு.
பாப்பா ஓப்பா
ஆளை முகரை பாரு, அண்ணன் கிண்ணல மேடைக்கு வெளியே. நீ என்ன அண்ணனை வந்து அண்ணனை வந்து ஒண்ணு போனா அங்க போவியா?
பொம்பளை பிள்ளை கட்சிக்கு போகாதடா தம்பி, இங்கிட்டு வா, அப்புறம் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
அங்க ஏ இரியா, அங்க போவியா? நீ யாரோட கட்சி? அது ஆள பாரியா.
அப்ப நீ இதுக்கு சுத்தப்பட்டு வரமாட்ட.
நான் கேக்குறேன், நீ என்ன டிராபிக் போலீஸா?
தெரியும்.
இவன் முகரை மூஞ்சி பாரு, மூஞ்சியை பார்த்தா மூடு பஸ்ல வருமா முதல்ல?
டான்ஸர் அப்படியே கூட்டிட்டு இல்ல.
உனக்கெல்லாம் மண்டை இருக்கா? ஏய், உனக்கெல்லாம் மண்டை இருக்கா? மண்டையில மூளை இருக்கா? மூளையில அறிவு இருக்கா? வெக்கம் இருக்கா? மானம் இருக்கா? சூடு இருக்கா? சொரணம் இருக்கா? மேல இருக்கா? கீழ இருக்கா? நட்டமா இருக்கா? ஓரமா இருக்கா? ஒதுங்கி இருக்கா? சந்தில இருக்கா? பொந்துல இருக்கா? அட மோத்தா குண்டாமனே, உனக்கெல்லாம் ஏதாச்சும் இருக்கா?
உங்க டூ பேசுற உப்பு இருக்கா?
நீ எல்லாம் சோத்த தந்தீங்க.
உங்க டூ பேசுற
ஏய், நீ எல்லாம் சோத்த தந்தீங்க. சோத்த ஒரு நீ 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 சொல்லுங்க பிரபானே.
இல்ல. ஒரு ஆம்பளை பார்த்து சூடு இருக்கா, சொன்ன இருக்கா, அங்க இருக்கா, இங்க இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கான்னு அப்பப்ப என்கிட்ட வந்துட்டு போனியா?
அப்ப போட்டு வந்துட்டு
ஓத்தா குண்டா மோள மோகரைய பாரு.
என்ன வேண்டாவா?
முன்னாள் பப்புன் சின்ராஸ் ஐயா அவர்கள் தெய்வம் இருப்பது எங்கே என்ற பாடலை மிருதங்கக்காரை பாட சொல்லி 50 ரூபா அன்பளிப்பு கொடுத்துருக்காரு.
இது மிருதங்காரன் பாடணுமா?
ஆமா, வாசிக்கிட்டே நீ பாடிடுவ.
ஆ
நான் பண்ணிக்கிட்டேன்.
சரி சரி சரி,
வாசிச்சுக்கிட்டு
பாடுறேன் பாடுறேன் பாடுறேன்.
யாருமா முதல்ல நான் மரியாதை தானே கேட்டேன்.
ஏய், நானும் மரியாதை தானே பேசிக்கிறேன்.
உன் சட்டமா உன் ஜவடாலா யாரு போனா போயிட்டு போது பொம்பளை பிள்ளை பாக்குறேன்.
நான் ஓ சட்டமா ஓ சவடாலா? ஏய், இங்க போனா போகுதே ஆம்பளை பாக்குறேன். இல்லாட்டி என் விஞ்ச முட்டையை வச்சு சாப்பிடு கொடுத்துறேன் பாத்துக்க.
யாரு போனா போயிட்டு நம்மளோட
ஏ தெம்பு இருந்தா பையன் டவுசர் வருவா பாப்பா, பையன் டவுசர் வருவாப்பா.
இல்ல இல்ல இங்க வாரு தம்பி, உன் பேர் என்ன சாமி? என்னது இன்னைக்கு சத்தமா பேசி
இம்மலி.
எனக்கு ஒரு காது வேற கேட்க மாட்டேங்குது நேற்று வெடி வெடிச்சதுல இருந்து.
அட சவுட்டு பாரு.
இன்ப நிதி எத்தனாவது படிக்கிற? போனா
போனா 6.
போகலன்னா
போகலைன்னா பிப்புத்து சிக்ஸ்தா? இங்கிலீஷ் எத்தனாவது படிக்கிற?
ஆறாப்பு படிக்கிறேன்னு சொல்றாரு தம்பி. ஆறாப்பு.
எத்தனை வருஷமா படிக்கிற? என்னடா ரொம்ப யோசிக்கிறேன். போற ஓட்டில் ஒரு டப்பா டான்ஸ் ஆடி போறேன்னு வச்சுக்க.
நான் போற மட்டும் பொட்டி தெரிச்சுட்டு போயிரு பாத்துக்க.
டான்ஸ் ஆட கூட்டிட்டு ரவுடி முட்டையை கூட்டிட்டு வந்துருக்கு.
பப்புனுக்காரனை கூட்டிட்டு சொல்ல, பைத்தியக்காரனை கூட்டிட்டு வர என்ன பாரு என் விட்டு இதே மாதிரி இழுச்சுட்டு வந்து என்ன மசத்துக்கு வந்த?
என்னையும் பேரு என் வீட்டு இதே மாதிரி வர்ற உன்னையும் பாரு ஓட்டு இதே மாதிரி திறந்து விட்டுட்டா வந்தாங்க, இல்லை காமிக்கிட்டு வந்தாங்க.
ஏன் என்ன பாரு என் விட்டு இதே மாதிரி உடனே திறந்து விட்டு வந்தாங்க.
மரியாதை முக்கியம்.
மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும்.
போனா போயிட்டு போகுதுன்னு சரி நம்மளோட வந்த பிள்ளையாச்சே அப்படின்னு நான் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
போனா போயிட்டு போதே முளைக்க அண்ணனா கேட்டு பேசாம இருக்கிறேன்.
போயிரு, அவ்வளவுதான்.
போயிரியா நீ போயிரு.
சரிதான் பொம்மா, சரிதான் போடி,
சத்தம் போயா, சத்தம் போடா.
நீ போடி வாடி போடி வாடி போடி வாடின்னு எப்ப வர எப்ப வர?
நீ போடா அண்ணா, போடா அண்ணா, போடா அண்ணாங்க.
இவ்வளவு தூரம் வேக்காரமா பேசுறியா? சொல்ல வேண்டிய விஷயத்த உன்னால சொல்ல முடியுமா?
என்ன சொல்லணும்?
என்ன பேசினாலும் உளராம திக்காம சொல்லணும்.
என்ன பேசினாலும் நீங்க உளராம திக்காம சொல்லுங்க, நானும் உளராம திக்காம சொல்றேன்.
நான் சொல்ல வேண்டிய விஷயத்த மட்டும் நீ சரியா சொல்லணும்.
அட சொல்லுங்க.
கடகடன்னு இடைவிடாம சொல்லணும்.
அட கடகடன்னு இடை விடாம நான் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கேன், நீங்க சொல்லுங்க.
அப்படியா?
அப்படிதான்.
மேட்ல ஒருத்தன் மலத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் மலத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன்.
அபச்சார அபச்சாரம் அபச்சாரம். அவன் மேட்டுல ஓடா என்ன பள்ளத்துல ஓட எனக்கு என்ன?
நான் சொல்ல வேண்டிய விஷயத்த மட்டும் சொல்லுமா. மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன் சொல்லுவாப்பா.
அந்த மாதிரி பழக்கம் எனக்கு இல்ல. டீசெண்டா ரூம்ல போயிட்டு வந்துருவேன்.
நான் சொல்ல வேண்டிய விஷயத்த உன்னை சொல்லத்தேன்னு சொன்னாங்க.
சரி, மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல.
இதுக்கு உனக்கு விளக்கம் கொடுக்க சொல்லலை. வீட்டுல இடம் இல்லையோ?
ஏய், நான் எல்லாம் திக்காம தான் சொன்னேன். மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன், மேட்ல ஒருத்தன் பள்ளத்துல ஒருத்தன். என் நாக்குல தங்க சிரிப்பா பாத்துக்க.
இல்ல இல்ல பரவாயில்ல, இந்த பிள்ளை இதை சொல்லிருச்சுல. அடுத்த ஒரு விஷயத்தை கேட்கிறேன் சொல்லிருமானு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஓடுற சுழியில ஒரு சுழி கோணச்சுழி, ஓடுற சுழியில ஒரு சுழி கோணச்சுழி, ஓடுற சுழியில ஒரு சுழி கோணச்சுழி, ஓடுற சுழியில ஒரு சுழி கோணச்சுழி சொல்லுவாப்பா.
ஓடுற சுழியில ஒரு சுழி கோண சுழி, ஓடுற சுழியில ஒரு சுழி கோண சுழி, ஓடுற சுழியில ஒரு சுள்ளி கோண சுள்ளி.
பரவாயில்ல, நேத்தெல்லாம் அந்த பிள்ளை கோண குடிச்சு கோண கோண இது கூட சொல்லிட்டு அடுத்தது கேட்கிறேன் சொல்லிருக்காங்க பாப்போம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை.
என்னது என்னது புரியல.
கிழவே உழுத புழுதியில
கிழவே உழுத புழுதியில
கண்டெடுத்த பண ஓலை.
பண ஓலை.
மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை. வாப்பா இல்ல அதுல சொல்லுங்க, நல்லா கேட்டுக்க. கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை, மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை. நான் அங்க வந்து வாங்க முடியுமாக்கிட்டு வரமாட்டேங்கிறேன், அங்க நின்று கூப்பிடுறேன் வாப்பா.
கிழவே உழுத
கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பணம் ஓலை,
கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை.
மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை. கிழவே உழு
மேலே மேலே 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை.
கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை. சொல்லுவாப்பா.
கிழவன் கண்டெடுத்த புழுதியில ஐயோ கண்டெடுத்த பண ஓலை. மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 17 ஓலை.
கீழே ஏழு ஓலை ஆக மொத்தம் கிழவ உழுத புழுதியில கண்டெடுத்த
பிளாட்டை சேர்ந்த மல்கர் அண்ணா அவர்கள் ஆக மொத்தம் 14 ஓலை. கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பணம் ஓலை, மேல 7 ஓலை, கீழே 7, ஆக மொத்தம்
ஓ 2 2 2 4 3 2 6.
உன்னைய போட்டு வெளுத்தாங்களாம்.
அப்படித்தானே சொன்ன.
நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லுமானா, கிழவை உழுத புழுதியில கண்டெடுத்த
கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை, மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை. கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை, மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை. கிழவே உழுத புழுதியில கண்டெடுத்த பண ஓலை, மேல 7 ஓலை, கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14 ஓலை.
பரவாயில்ல, இந்த பிள்ளைனாச்சும் சொல்லிருச்சு. நேத்து வந்த பிள்ளை மேல 7 கீழே 7 ஓலை, ஆக மொத்தம் 14. மேல 7 ஓலை கீழே 7 ஓலை சொல்றது புரியாம போச்சுமா. அவன் இவ்வளவு தூரம் பேசுறீங்க, நீ யாரு?
சரி சரி, எனக்கு லா லீ இதெல்லாம் நல்லா வருங்க.
நாக்கு வலிப்பியோ? இல்ல, ஒரு சில பிள்ளை நாக்கு போட தெரியாது.
சரி, எனக்கெல்லாம் அம்மா.
லகரம் நல்லா நல்லா வருது.
இழந்த பழமா உலக்க கணக்கா, குத்து கணக்கா, புடி கணக்கா?
ஏய்
வியாபாரம் பாக்குறீங்க இல்ல?
ஆமா.
உலக்க கணக்கா, குத்து கணக்கா, புடி கணக்கா?
என்ன கணக்குனா நீ இப்ப ஒத்துக்குவ?
எந்த கணக்கா இருந்தாலும் நான் வருவேன்.
படி கணக்குனா 500 ரூபா, புடி கணக்குனா 1000 ரூபா, ஒலக்கு கணக்குனா 2000 ரூபா, இப்ப 3000 ரூபா.
ஓ, உலக்க அவன் சிங்கிள் டீ வாங்கி கொடுக்குறதே பெரிய விஷயமா இருக்கு. ஒரு உலக்குக்கு 2000 ரூபாயா? சரி, ஒரு உலக்கு,
ஒரு ஒலக்கு 1000 ரூபா.
ரெண்டு உலக்கு, ரெண்டு உலக்குன்னு தான் கேட்குறேன்.
ஏய், ரெண்டு ஒலக்கு 2000 ரூபா.
அப்ப மூணு உலக்கு, மூணு உலக்குன்னு தான் நான் கேட்குறேன்.
ஏய், மூணு உலக்குங்க.
எவ்வளோம்மா?
மூணு உலக்கு 3000 ரூபாங்க.
அப்படியா?
அப்படிதான்.
ஓ, ஏவாத்தை எடுத்து சொல்லு, இந்த டவுசர் மாட்டிட்டு வந்துடுறேன்.